அமுக்கிவிட்டான். கை போட்டு அமைக்கிற அமுக்கல்ல உள்ள கை மாட்டிண்டு இழுத்து இழுத்து பார்த்து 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 கடைசியில் என்னன்னா ராவணனுக்கு நல்லா தெரியும், அவனுக்கு இந்த மந்திரம்லாம் தெரியும். ஆச்சு இதெல்லாம் சொன்னா அப்புறம் என்னன்னா சத்யாயனமா சாவித்ரி ஆயனமா காயத்ரி ஆயனமா எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். ஆச்சு முடிய போறது சந்தியாவந்தனம், இனிமே கடைசியில காயன வாச்சா சொல்லி கொடுப்பான். அப்ப அடுத்தது என்னடா கொஞ்சம் கையை லேசா தளர்த்துவான். அந்த சமயமா குபீர்னு தப்பிச்சு ஓடி போயிடுவான் அப்படின்னு காத்துட்டு அப்படியே தலையை தொங்க போட்டு அப்படியே கையை உள்ள மாட்டிட்டு கிடக்கிறான். இதுதான் ராவணன் கதை வாலி எதிர்க்க. ஏன்னா கம்பன் வர்ணிக்கிறது ரொம்ப அழகா இருக்கும் கம்பராமாயணம். அப்படியே போட்டு மாட்டினான். உடனே என்ன பண்ணா, இவனுக்கும் மந்திரம் தெரியும் அவனுக்கும் தெரியும். ஆச்சு முடிய போற சமயம் காயேன வாச்சா சொல்றான் இல்லையா, இதான் அடுத்து சொல்லணும். எல்லாம் கிருஷ்ணார்ப்பண முஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணாலாம் சொல்லிட்டு காயன வாச்சாக்க தீர்த்த எடுத்து நாராயணா ஏதி சமர்ப்பயாமி சொல்ற சமயமா இவன் எப்படி இருந்தாலும் கையில தீர்த்த எடுக்கிறதுக்கு கையை கோத்த கையை வெளில தானே எடுத்தாகணும் அப்படின்னு இவன் எதிர்பார்க்கறான். இவனுக்கு தெரியும் இவனை விடுறதா இல்லைன்னு இவன் நினைச்சிட்டு இவன் என்ன பண்ணா, கை எடுக்கிறதுக்கு முன்னாடி வாலை நீட்டி விட்டான். பெரிய வால் வாலிக்கு அந்த பெரிய வால் எடுத்து இந்த ராவணனுடைய கால்லேருந்து ஆரம்பிச்சு சொயட்டி சொயட்டி பம்பரத்துக்கு கயிறை வச்சு சுத்துவா இல்லையா, அத மாதிரி அவனுடையதான கழுத்து வரைக்கும் சுத்தி விட்டான். வாலிடை தூங்க சுற்றி கம்பராமாயணம். வாழ்நாளையே மொத்தம் போட்டு கட்டி முகம்தான் மூச்சு விடுறதுக்குன்னு முகத்தை விட்டுட்டு தூங்க சுற்றி கட்டிவிட்டு கழுத காயன வாச்சா மனசேந்திரியார்வா புத்த அங்க மாட்டிட்டான். இவன் திரும்ப கூட இல்லை, அவன் வால் அப்படி காரியம் பண்ணுமா, வாலாலேயே இந்த காரியத்தை பண்ணிட்டு காயன வாச்சா சொல்லி எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் என்னன்னா குபீர்னு தாவிட்டான். அப்படி.